வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவலை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குடிச்சிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ராஜஸ்தானில் நடைபெற்ற இடைத்தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடைத்தேர்தல். ஏன்னா அங்கே பாஜக ஏற்கனவே ஆண்ட Congress ரெண்டுக்குமான இடைவெளி ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம் தான் இருந்தது. அசோக் கெலாட் ரொம்ப அருமையாக பண்ணார். அங்கே இருக்கக்கூடிய சச்சின் பைலட்டை வச்சு modi அவர்கள் குஜாரின மக்களே பாருங்கள், சச்சின் பைலட் வந்து ஏமாற்றிட்டாங்கன்னெலாம் சொல்லி இன்றைக்கி வந்து bjp ஆட்சியை பிடிச்சது. திடீர் திருப்பமாக ஆட்சியை பிடித்த கட்சி இன்னைக்கு நடைபெற்ற, அதாவது இன்னைக்கு வந்து முடிவு அறிவிக்கப்பட்டது. அஞ்சாம் தேதி இடைத்தேர்தல் நடந்தது. ஐந்தாம் தேதி நடைபெற்ற இடைத்தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் சுரேந்திர சிங் கரன்பூர் தொகுதியில் நிற்கிறார். கண்டிப்பாக அவருக்காக அங்கே இருக்கக்கூடிய ஹோல் மிஷினரியும் வேலை பார்க்குது. ஏன்னா அமைச்சராக இருந்தவர் இப்போ வந்து இடைத்தேர்தலில் நிற்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே இருந்த அந்த போன தடவை நடந்தபோது அது நடக்கலை. ஏன்னா வந்து வேட்பாளர் இறந்ததுனால கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கும்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில் Congress ரூபேந்திர சிங் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது வாக்குகளில் இன்னைக்கு வந்து ஜெயிச்சிருக்கார். ராஜேந்திர சிங், ரூபேந்திர சிங் முன்னார். எப்படி நடந்தது இது? தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இடைத்தேர்தல்லாம் எப்படி நடக்கும். அதுவும் bjp அவங்க பொது தேர்தலை எப்படி அணுகுவாங்க, இடைத்தேர்தலில் எப்படி சறுக்குனாங்க, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். என்ன நடக்குது? வசுந்தர ராஜே சிந்தியா அப்படிங்கிற ஒருத்தரை நீங்கள் தட்டி வச்சுட்டீங்க. வசுந்தர ராஜே கம்முன்னு இருக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு அவங்கள தள்ளி வைக்கிறீங்க. என்ன சொல்லி தள்ளி வச்சிங்க? உங்களுக்குள்ள ஒரு பாலிடிக்ஸ். ஏதாவது Congress இல் அசோக் கெலாட்டுக்கும் சச்சின் பைலட்டுக்கும் சண்டை, குஜாரின மக்களே பாருங்க சச்சின் பைலட்டை வந்து Congress அவமானப்படுத்திருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லி அது ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றது. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், ஒருவர் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருக்க முடியாது. ஏன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் தெரியும் இன்னைக்கு என்ன நடந்தது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். தமிழ்நாட்டில் மற்ற எந்த ஸ்டேட்லேயும் நீங்கள் பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் ஜெயிப்பார். தீ இப்போ ஒரு சட்டமன்ற தேர்தல் வந்தால் இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் யார் ஜெயிச்சா? சொல்லவே வேணாம், திமுக தான் ஜெயிக்கும். ஏன்னா இப்போ ஆளுங்கட்சி ஜெயிக்கிறதுங்கிறது இப்போ இந்தியா முழுக்க எழுதப்படாத ஒரு சட்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு bjp ராஜஸ்தானில் மிக மிக முக்கியமானது ராஜஸ்தான். ஏன்னா ஜீரோ புள்ளி ஏழு தான் உங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அசோக் கெலாட்டுக்கும் உங்களுக்குமான வித்தியாசம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாத்தையும் ஜெயிக்கணுங்கிறீங்க. ஏன்னா போன தடவை ராஜஸ்தானில் ஜீரோ Congress, நீங்கள் ஃபுல் எல் எல்லா விதமான எம்பி உங்கள்கிட்ட தான் இருக்குது. அப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரொம்ப முக்கியம். அந்த சட்டமன்ற தேர்தல் அமித்ஷாலேருந்து modi யிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் புதுசாக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறீங்க. இப்போ என்ன சிக்கல்? ஏற்கனவே வசுந்தரா ராஜே சிந்தியா கேட்டாங்க, அவங்கள டெல்லியிலலாம் வர வச்சு நீங்கள் மீட்டிங் போட்டீங்க. நம்ம இவர் அமித்ஷா அவர் அவங்களோட யாத்திரைலாம் போனாங்க. கடைசி கட்டத்தில் அவங்கள கை விட்டுட்டீங்க. நம்ம தொடர்ந்து சொன்னோம், அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், கண்டிப்பாக உட்கட்சி பிரச்சனை இருக்கும். இங்கே மட்டும் இல்லை, மத்திய பிரதேசத்தில் இதே நிலைமை தான். சும்மா அவர் வந்து போயிட்டாரு அப்படின்னு நினைக்கலாம். அது வந்து அது அது அதிகாரத்தில் இருந்து அவங்க விட்டுட்டு போய் அமைதியாக இருந்ததா சரித்திரமே இல்லை. நீங்கள் எந்த வரலாறு வேணால் எடுத்துக்கோங்க, அமைதியாக இருக்க வாய்ப்பே இல்லை. அவங்க கொஞ்ச நாள் அமைதியாக இருக்க மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் அவங்க வேலையை காட்டுவாங்க. சௌகான் வேலையை இன்னும் கொஞ்ச நாளில் காட்டுவார் மத்திய பிரதேசத்தில். இப்போ இங்கே என்ன நடந்தது? கரன்பூரில் தேர்தல், எல்லாரும் எதிர்பார்த்த தேர்தல், குறிப்பாக ராஜஸ்தான் மக்கள் மட்டுமல்லாமல் இந்தி பெல்ட்டே எதிர்பார்த்த தேர்தல். ஏன்னா கரன்பூரில் வந்து கண்டிப்பாக bjp ஜெயிக்க போகுது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இடைத்தேர்தல் அகிலேஷ் ஜெயிச்சார் பார்த்தீங்களா? எல்லாருக்கும் இயல்பாக ஒரு சந்தேகம், என்னங்க மொத்தமாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் மொத்தமாக வச்சா bjp ஜெயிக்குது, இந்த மாதிரி இடைத்தேர்தல் ஏன் தோக்குறாங்க? இடைத்தேர்தல் இதுக்கும் கவர்மெண்ட் மிஷினரிலாம் பண்ணுவாங்க. bjp நியாயமான கட்சி அப்படின்னு யாராவது சொன்னால் நம்ம அது வந்து என்ன ப நினைக்க நினச்சிக்கணும்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான். இன்னொன்று குறிப்பிட்ட சந்தேகம், இப்போ தான் நம்ம என்ன கேட்குறோம்னா, ரொம்ப இப்போ ஒரு மூணு மா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் ஐந்து மாநில தேர்தல் முடிஞ்சது. இப்போ தான் ஒரு கவர்மெண்ட் வந்திருக்குது. அந்த கவர்மெண்ட் என்னென்ன பண்ணுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கவர்மெண்ட்டை வலுப்படுத்தினா தான் நமக்கு அங்கே இருக்கக்கூடிய தொகுதி மக்களுக்கு நிறையா கிடைக்கும்னு அங்கே இருக்க மக்களுக்கு தெரியும். அப்போ ஒரு அமைச்சரை, மற்ற யாராவது எம்எல்ஏ வருது தோத்தாலும் பரவாயில்ல, ஒரு அமைச்சரை தோக்கடிக்கிறாங்க சுரேந்தர் சிங்கன்னா அப்போ என்ன விதமான கால்குலேஷன் கேட்கும்போது ஒன்றும் இல்லைங்க, தோக்கடிச்சது Congress ஏ இல்லை, வேறு யாருங்க தோக்கடிச்சா? bjp தாங்க தோக்கடிச்சது. bjp தோக்கடிச்சிருச்சா? ஆமாங்க. எப்படி bjp தோக்கடிச்சது? ஏற்கனவே இவங்க என்ன பண்ணாங்க, வசுந்தராஜே தான் முதலமைச்சராக கேண்டிடேட்டாக கொடுப்பாங்கன்னு அந்த அம்மா ஒரு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு மத்திய அமைச்சர் நினச்சிட்டு இருக்காங்க. மூணு நாலு பேரை களத்தில் இறக்குனீங்க. இப்போ என்னாச்சுன்னா bjp க்கு bjp க்கு சண்டை. bjp அதிகமாக ஜெயிச்சா வசுந்தராஜே சிந்தியாக்கு என்ன வேணும்? இப்போ நமக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கல, எழுபத்தி ரெண்டு வயசாச்சு, இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு நமக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்க மாட்டாங்க. கொடுப்பாங்களா? அவங்க பிரச்சாரத்துக்கு வரலையே. இன்னும் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சைலண்டாக என்ன சொல்கிறாங்க, சார் Congress ஒன்றுமே வேலை பார்க்கல, இப்போ என்னங்க ஆச்சு, Congress அமைதியாக விட்டுருச்சு. ஏன்னா அதுக்கும் தெரியும், ஆனால் bjp க்காரங்க எல்லாம் இறங்கிலாம் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் சமுதாய மக்கள் யாரும் ஓட்டே போடல, வசுந்தராஜ சமுதாய மக்கள் ஓட்டே போடலை. இப்போ இருக்கக்கூடிய சிஎம் சிஎம் இருக்காருங்க, பட் என்ன சிக்கல்னா அவரால் வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியல. ஏன்னா அங்கே அவ்வளோ ஒரு பெரிய பாலிடிக்ஸ் ஓடிட்டு இருக்கு. கடைசியாக பார்த்தா குஜாரின மக்கள் அவங்களே வெறுத்து போயிட்டாங்க, அவங்க ஓட்டும் விடல. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சமுதாயம் சமுதாயம் சமுதாயம். எந்த சமுதாயம் bjp க்கு ஆதரவாக ஓட்டு போட்டதோ, நம்ம நேற்று கூட சொன்னோம், உத்தரப்பிரதேசத்தில் ஜாட்டு, பிராமின், வைசாக்கு, அப்புறம் வந்து இன்னொரு இன்னொரு நல்ல ஒரு இன்னொன்று இன்னொரு அருமையான ஒரு பெரிய சமுதாயம் ஒன்று இருக்குது. இந்த மாதிரியான சமுதாயங்களில் இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்களை வச்சு நீங்கள் பேசி நீங்கள் வந்து அங்கே ஓட்டு வாங்குறீங்க. எவ்வளோ நாள் வாங்க முடியும்? இப்போ என்ன நடந்தது? அதாவது அதிகாரம் அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக ரெண்டு பிராமினை போட்டு ஒரு முதலமைச்சர் ஓபிசியை போட்டு நீங்கள் ஒரு பாலிடிக்ஸ் நடத்துகிறீங்க. எல்லா நேரமும் அந்த பாலிடிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது.
நீங்கள் உயரத்துக்கு போக போக எதிரிகள் அதிகமாக ஆவார்கள், எதிரிகளை சமாளிக்க முடியாது. நீங்கள் வசுந்தராஜ சிந்தியாவை வச்சா என்ன என்ன நடக்கும்? bjp வந்து மாநில தலைவரை நம்பி இருக்கக்கூடிய நிலைமைக்கு வரும். உண்மைதான். நீங்கள் அவங்கள எடுத்தால் அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. அவ்வளோதான், பாயிண்ட்டை முடிச்சிட்டோம். இதுதான் நடக்கும். எல்லா விஷயக்கும் எதிர்வினை உண்டு. தொடர்ந்து ஒரு ஆள் ஜெயிக்கிறதும் ஒரு ஆள் தோக்கிறதும் அது வந்து வாழ்க்கையிலே நடக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கரன்பூரில் பெற்ற வெற்றி Congress உக்கு ஒரு உத்வேகம். பார்த்துட்டு இருக்காங்கல்ல, என்ன யோசிப்பாங்க? நாங்கள் ஆம் ஆத்மி கூட இல்லை, சமாஜ்வாதியும் கூட இல்லை, கம்யூனிஸ்ட்டும் கூட இல்லை, யாருமே இல்லாமல் எப்படி அசோக் கெலாட் இந்த அளவுக்கு வெற்றியை பண்ணுறாரு? இப்போ என்ன பயம் வரும்? இப்போ ராஜஸ்தானில் இருக்க ராஜஸ்தானில் வந்து இருக்கக்கூடிய இருபத்தாறு சீட்டு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் மனநிலை என்ன? ஒரு தொகுதி ஒரு தொகுதி கூட முக்கியம். இடைத்தேர்தலில் நீங்கள் இந்த மாதிரி ஆகுறீங்க. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? ஏங்க ராமர் கோயில் கட்டுறாரு, புல் மக்கள் ஓட்டு போடுவாங்க. ராமர் கோயில் க க கட்டுற அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் தானே இந்த எலெக்ஷன் நடந்தது, எப்படி தோத்தாங்க? தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், நீங்கள் ராமர் கோயில் ராமர் கோயில் ராமர் கோயில் ரொம்ப திகட்டி போயிருங்க, இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது, புரிஞ்சிக்காமல் போயிட்டு இருக்காங்க. திருப்பதிக்கு அவ்வளோ கூட்டம் ஒன்றும் இல்லை. தெலுங்கானா எலெக்ஷன் நடக்கும்போது திருப்பதிக்கு போகிறாரு பிரைம் மினிஸ்டர். ஏன் போனார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். கேட்டால் சொல்லுவார் தெய்வ பக்தின்னு. மற்ற நாளில் போகாமல் கரெக்டாக அந்த நேரத்தில் என்ன ஏன் போகிறாரு? அது ஒரு மத அரசியல் தானே, எல்லாத்துக்கும் மதம் மதம்னு பார்க்குறாங்க. மொத்தமாக எல்லாத்தையும் என்ன ஆச்சு தெலுங்கானாவில் நிலவரம்? bjp என்ன சீட்டு கிடைச்சதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த வெற்றிங்கிறது உண்மையிலேயே சொல்கிற மதச்சார்பற்ற சக்திகளுக்கு ஒரு நம்பிக்கை. கொஞ்சம் இவங்க முயற்சி பண்ணால் ஜெயிக்கலாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உத்வேகம். ராஜஸ்தான் இது இந்தி பெல்ட் ஃபுல்லாக bjp யோட கோட்டை கோட்டைன்னாங்க. ஒரு அமைச்சரே தோக்குறாருன்னா இதுக்கப்புறம் நம்ம என்ன பேசணும்? பேசவே வேணாம். Congress உக்கு மற்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத இதை காமிச்சிட்டு இருக்குது. இவங்க ஒழுங்காக வேலை பார்த்தாலே போதும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.